போய் வேற வேலை இருந்தா பாடுறா பரட்ட மண்டை.
என்னடா குளிக்க வச்சுட்டேன்னு கோவமா?
கோமா கொலை வெறியில இருக்கேன். கொடுவாவை எடுத்து கொத்து போட்டு விட்டுரும். ஒழுங்கா ஓடிடு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இப்போ நான் இவனை தொட போறேன். இப்போ ஒரு பணம் கொட்ட மண்டையை என்கிட்ட கடி வாங்க போறான். ஐய் கையடா.
ப்ரோ நான் உங்களை தொடலாமா?
நீ தொட்டுக்கு செல்ல விட்டியே.
நீ தொட்டு பேசு சீக்கிரம் விட்டு போகும் ஏன் ஜொரம்.
ஏலே என்ன தைரியம் இருந்தா என் ஓனர் அம்மாவை ஓரகனால பாப்ப செத்தடா.
டேய் வாயை வச்சுட்டு சும்மாறா.
ஆறதே நீ சொன்னாங்க நான் கேட்கணுமா? படா. எப்பாடா இந்த ஏரியா தான் உட்கார்றது கொஞ்சம் சூப்பரா இருக்கு. ஐயோ புறா புறா புறா. சார் அர்ஜென்ட்டாக ஒரு 50 ரூபா தேவைப்படுது, கிடைக்குமா?
அட யாரா நீ வேற, நானே 10 காசு இல்லாமல் உட்காந்துருக்கேன்.
அப்படின்னா என் பின்னாடி வா.
எதுக்கு?